வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
சாவகச்சேரி தள மருத்துவமனை மீது முன்வைக்கப்பட்ட பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் நாடாளுமன்றில் உரை நிகழ்த்தியுள்ளார். நாடளாவிய ரீதியில் இன்று அதிபர் ஆசிரியர்கள் மேற்கொண்ட சுகயீன விடுப்பு போராட்டம் வெற்றியளித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. விஸ்வமடு பகுதியில் பெண் தொழில் முயற்சியாளர் ஒருவரது தும்பு தொழிற்சாலையில் தீப்பரவல் ஏற்பட்டதில் அது எரிந்து அழிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் இளைஞர் ஒருவரும் சிறுமி ஒருவரும் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளனர். தென்னிலங்கையில் நீர் நிரம்பிய குழியில் வீழ்ந்து குழந்தையொன்று உயிரிழந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் தோன்றியுள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதாக மொட்டு கட்சிக்கு அறிவிக்கவில்லை என்று சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் தங்கச் சுரங்கம் ஒன்றில் ஏற்பட்ட விபத்தில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவில் குடியிருப்பு பகுதியொன்றின் மீது மர்ம நபர்களால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதில் இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். சாவகச்சேரி தள மருத்துவமனை மீது முன்வைக்கப்பட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் நாடாளுமன்றில் உரை நிகழ்த்தியுள்ளார்.
சாவகச்சேரி தள மருத்துவமனையில் நேற்றும் நேற்று முன்னாளும் மக்களால் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் குறித்தும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் மருத்துவமனை மீது முன்வைத்துள்ள பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் குறித்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இன்றைய நாள் நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்தும் போது கருத்து தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் விவாதத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து உரை நிகழ்த்துகையில்,
இந்த வேளையிலே நான் எங்களுடைய பிரதேசத்திலே கொதிநிலையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான பிரச்சினை தொடர்பாக இங்கே பிரஸ்தாபிக்க விரும்புகின்றேன். யாழ்ப்பாண மாவட்டத்தில் நேற்று ஒரு பாரிய ஒரு போராட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. நேற்றைய தினம் அந்த போராட்டம் நடைபெற்றிருந்தது. ரெண்டு மூன்று நாட்களாக அங்கே ஒரு கொதிநிலை ஒன்று காணப்படுகின்றது. குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே சாவச்சேரி தள வைத்தியசாலையில் தங்களுக்கு சிறப்பான சேவைகள் கிடைப்பதில்லை, உரிய சேவைகள் கிடைப்பதில்லை என்கின்ற காரணத்தினாலே அந்த பிரதேசத்து மக்கள் ஆயிரக்கணக்கிலே ஒன்று கூடி வீதியை மறித்து மாபெரும் ஒரு எதிர்ப்பு போராட்டம் ஒன்றிலே ஈடுபட்டிருந்தார்கள். அதற்கு முன்னதாக அந்த வைத்தியசாலையில் பணிப்பாளராக பொறுப்பேற்றிருந்த வைத்திய அர்ச்ச அத்தியட்சகர் அவர்கள் அந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாகவும் அங்கே நடைபெற்றதான ஊழல்கள் தொடர்பாகவும் பல விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதைத் தொடர்ந்து நீண்ட காலமாக மன விரக்தி அடைந்திருந்த மக்கள் அந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பாக உடனடியாக சுகாதார அமைச்சு உரிய நடவடிக்கைகளை எடுத்து சாவகச்சேரி வைத்தியசாலையை சிறந்த முறையிலே இயக்குவதற்கு அந்த மக்களுக்கு தேவைப்படுகின்ற மருத்துவ சேவைகளை அங்கேயே பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சூழலை உடனடியாக உருவாக்க வேண்டியது ஒரு கட்டாய தேவையாக இருக்கின்றது. அந்த வகையிலே சாவகச்சேரி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக செல்லுகின்ற பெருமளவான நோயாளர்கள் அனாவசியமாக சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்படுவதான குற்றச்சாட்டு அந்த பகுதி மக்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வைத்தியசாலையிலே எல்லா நேரங்களிலும் வைத்தியர்கள் இருப்பதில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் அந்த பொதுமக்களினாலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இரவு வேளைகளில் வைத்தியர்கள் வைத்தியசாலையில் இருப்பதில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே அதே வேளையிலே அந்த வைத்தியசாலைக்கு கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு முன்னர் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை அலகு ஒன்று நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அலகுக்கான பணியாள் தொகுதிகள் நியமிக்கப்படவில்லை. அதே நேரத்திலே அதற்கு தேவைப்படுகின்ற இயந்திர உபகரணங்கள் வழங்கப்படாத நிலைமையிலே தென்மராட்சி அபிவிருத்தி ஒன்றியம் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய நிதி பங்களிப்போடு பெருமளவான உபகரணங்களை கையளித்திருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக ஒன்று தசம் ஏழு கோடி பதினேழு மில்லியன் பெறுமதியான உபகரணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவை பல வருடங்களாகியும் பயன்பாடுகள் இல்லாமல் பழுதடைகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இதன் மூலமாக அந்த அலகு சரியாக இயக்கப்படாமல் அந்த அலகிலே செய்யப்பட வேண்டிய சிகிச்சைகள் தனியார் நிலையங்களுக்கு நகர்த்தப்படுவதான ஒரு குற்றச்சாட்டும் பொதுமக்களாலே பாரிய அளவிலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பணிப்பாளரும் அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை, மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதே போன்று இந்த வைத்தியசாலையில் கட்டடங்கள் நிர்மாணிக்கப்பட்ட பொழுது அந்த கட்டட நிர்மாணத்திலே பாரியல் ஊழல் இடம்பெற்றிருப்பதாகவும் அந்த வைத்திய பணிப்பாளரினாலே பாரிய ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் அந்த வைத்தியசாலையில் கட்டடங்களுக்கு பெயிண்ட் பூசுவதற்காக வெளித்தரப்புகளை பயன்படுத்தி அந்த பெயிண்ட் பூசப்பட்ட பிற்பாடு அந்த நிதி அந்த வைத்தியசாலையினாலே செலவிடப்பட்டதாக நிதி அறவிட அங்கே கணக்கு முடிக்கப்பட்டிருப்பதான ஒரு குற்றச்சாட்டும் அந்த வைத்தியசாலை தரப்புகளிடமிருந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மிக பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. மருந்துகள், வைத்தியசாலைக்குரிய மருந்துகள் பாதுகாப்பற்ற களஞ்சியங்களிலே வைக்கப்பட்டு அவை செயலிழந்து போன நிலைமையில் அந்த மருந்துகள் நோயாளர்களுக்கு வழங்கப்பட்ட போது அந்த மருந்துகளால் எந்த விதமான நன்மைகளும் அந்த நோயாளர்களுக்கு ஏற்படாத நிலைமையிலே இந்த மருந்துகள், ஆஸ்பத்திரி மருந்துகள் சரியில்லை, நீங்கள் தனியார் வைத்தியசாலைகளுக்கு சென்று இந்த மருந்துகளை எடுங்கள் என்று அந்த நோயாளர்கள் தனியார் வைத்தியசாலைகளை நோக்கி ஊக்கப்படுத்தப்பட்டதாக ஒரு பாரிய குற்றச்சாட்டும் வைத்திய அத்தியட்சகரினாலே, வைத்திய பணிப்பாளரினாலே வந்து சாவகச்சேரி வைத்திய பணிப்பாளரினாலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு இந்த குற்றச்சாட்டு ஒரு மிக பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு. அதே போன்று வைத்தியர்கள் சேவை நேரத்திலே, கடமை நேரத்திலே வைத்தியசாலைகளில் இருப்பதில்லை என்று சொல்லியும் அவர்கள் தனியார் வைத்தியசாலைகளில் இருப்பதான குற்றச்சாட்டும் அங்கே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மாதம் முழுவதும் கடமைக்கு செல்வதில்லை என்றும் ஓரிரண்டு நாட்கள் மட்டும்தான் அவர்கள் கடமைகளுக்கு செல்கிறார்கள் என்றும் ஏனைய நாட்களிலே அவர்கள் தனிப்பட்ட வேலைகளை செய்து கொண்டிருப்பதான ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதைவிட மிக பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு வைத்திய பணிப்பாளரினாலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் அவர்கள் போதை மருந்துகளை மாணவர்களுக்கு விநியோகித்தார் என்கின்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று டாக்டர் இந்திரகுமார் என்று சொல்லப்படுகின்ற ஜேஎம்ஓ அங்கே வைத்தியசாலையிலே இறக்கின்றவர்களுடைய உடல்களை பிரேத பரிசோதனை செய்து அவர்களை உரிய நேரத்திற்கு கையளிப்பதில் இழுத்தடிப்புகளை செய்ததாகவும், அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு அந்திய கால சேவை நிறுவனம் ஒன்று, பல நிறுவனங்கள் இருக்கின்ற போதும் ஒரு ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திடம் தொடர்பு கொண்டால் ஒரு மணி நேரத்திற்குள் ஐந்து மணிக்கு இறந்தால் கூட ஆறு மணிக்குள் அந்த உடல்கள் கையளிக்கப்படுவதாகவும் அதற்காக பெருந்தொகை பணம் கைமாற்றப்பட்டதாகவும் ஒரு பாரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
You have two minutes.
அதே நேரத்திலே இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக ஒரு முழுமையான பக்கச்சார்பற்ற ஒரு விசாரணை நடத்தப்பட்டு இந்த குற்றச்சாட்டுகளில் உண்மை இருக்குமாக இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
நாடளாவிய ரீதியில் இன்று அதிபர் ஆசிரியர்கள் மேற்கொண்ட சுகையின விடுப்பு போராட்டம் வெற்றியளித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
நாடளாவிய ரீதியில் இலங்கையில் இன்று முன்னெடுக்கப்பட்ட அதிபர் ஆசிரியர்களுக்கான சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வு கோரிய அதிபர் ஆசிரியர்களின் சுகயீன விடுப்பு போராட்டம் வெற்றியளித்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்று முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டத்தால் நாடளாவிய ரீதியில் அரச பாடசாலைகள் முழுமையாக மூடப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இன்றைய போராட்டம் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் தீபன் திலீசன் ஊடக சந்திப்பொன்றை மேற்கொண்டு கருத்து தெரிவித்திருந்தார்.
இன்றைய தினம் அதிபர் ஆசிரியர்கள் தங்களுடைய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை கோரி சுயநினைவு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பிலே இந்த தொழிற்சங்க போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று நாடளாவிய ரீதியிலே அதிபர் ஆசிரியர்களுடைய இந்த தொழிற்சங்க போராட்டமானது வெற்றிகரமாக நிறைவடைந்திருக்கிறது. கடந்த காலங்களிலே இந்த அதிபர் ஆசிரியருடைய சுயநலிவு போராட்டம் கடந்த இருபத்தாறாம் தேதி நடைபெற்ற பொழுது அன்று நடந்த கொழும்பிலே நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது ஜனநாயக விரோத செயற்பாடுகளிலே ஈடுபட்ட ரணில் ராஜபக்ச அரசினுடைய மிலேச்சத்தனமான தாக்குதலினாலே ஆசிரியர் அதிபர்கள் பாதிக்கப்பட்டதன் அடிப்படையிலே இருபத்தி ஏழாம் தேதியும் அந்த மிலேச்சத்தனமான செயற்பாட்டை கண்டித்து நாங்கள் சுயநலிவு விடுமுறையை அறிவித்து நாங்கள் அந்த ரணில் ராஜபக்ச அரசினுடைய வன்முறையான மிலேச்சத்தனமான செயற்பாடுகளுக்கு எதிராக எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தோம். அதன் பின்னர் நேற்றைய தினம் அரச ஊழியர்கள் தொழிற்சங்கங்கள் ஒன்றிணைந்து எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி ஆகிய இரண்டு நாட்களும் பணிப்புறக்கணிப்பிலே ஈடுபடுவதாக தீர்மானித்திருந்தது. அந்த வகையிலே சம்பள உயர்வு கோரிய அந்த தொழிற்சங்க போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வகையிலும் அதேவேளை அதிபர் ஆசிரியர்களுக்கு இருக்கின்ற சம்பள முரண்பாட்டு பிரச்சனையை தீர்க்க வலியுறுத்தியும் அதிபர் ஆசிரியர்கள் இன்றைய நாள் சுயநலிவு போராட்டத்தை அறிவித்து அந்த சுயநலிவு போராட்டத்தின் மூலமாக தங்களுடைய பணியை புறக்கணித்து இந்த சம்பள முரண்பாட்டு பிரச்சனைக்கு தீர்வை கோரி இந்த கவனயீர்ப்பில் ஈடுபட்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே கடந்த இருபத்தாறாம் தேதி நடைபெற்ற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற அதிபராசிரியருடைய சுயன விடுமுறை போராட்டம் தொடர்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தென்னிலங்கையிலே ஒரு இனவாத பிரச்சாரம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். சிங்கள பாடசாலைகளில் மட்டும்தான் இந்த அதிபராசிரியருடைய இந்த தொழிற்சங்க போராட்டம் நடைபெற்றது என்றும், குறிப்பாக வடக்கு கிழக்கு போன்ற தமிழ் பிரதேசங்களிலும் முஸ்லிம் பிரதேசங்களிலும் பாடசாலைகள் வழமை போன்று இயங்கியது என்றும் மகாநாயக்க தேரர்களுக்கும் தென்னிலங்கை மக்களுக்கும் அவருடைய பிரச்சாரத்தின் போது மிகவும் அப்பட்டமான ஒரு பொய்யை கூறியிருந்தார். இதுதான் திரு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடையதும் கடந்த கால ஆட்சியாளர்களுடையதும் ஒரு இனவாதமானதும் தங்களுடைய அரசியல் சுயலாபங்களுக்கான பொய்யான கருத்துரையாக இருந்து வந்திருக்கிறது. கடந்த இருபத்தாறு இருபத்தேழாம் தேதிகளிலும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தழுவிய ரீதியிலே தமிழ் முஸ்லிம் பாடசாலைகள் அனைத்தும் முற்றாக செயலிழந்து கற்றல் செயற்பாடுகள் எதுவும் நடைபெற்றிருக்கவில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இந்த நிலையிலே இந்த அரசாங்கம் அதிபராசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய தீர்க்க வேண்டிய சம்பள முரண்பாட்டு பிரச்சனையை தீர்க்காமல் வெறுமனே இனவாத கோணத்திலே ஒரு போலியான பிரசாரத்தை செய்திருந்ததை இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. இதுபோன்ற அற்பத்தனமான செயற்பாடுகளிலே ரணில் ராஜபக்ச அரசாங்கம், குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு பொய்யான பிரசாரத்தை மேற்கொள்ளக்கூடாது என்கின்ற விடயத்தையும் வடக்கிலிருந்து இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய உபதலைவராக இந்த கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் நான்காம் நாள் அகழ்வு பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதற்கு அமைவாக கொக்குழாய் முல்லைத்தீவு பிரதான வீதியின் மேல்படை அகலப்பட்டு அகழ்வாய்வு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் பல அதிகாரிகளின் பங்கு பெற்றுதலுடன் இந்த நான்காம் நாள் அகழ்வாய்வு பணிகள் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விசுவமடு பகுதியில் பெண் தொழில் முயற்சியாளர் ஒருவரது தும்பு தொழிற்சாலையில் தீப்பரவல் ஏற்பட்டதில் அது எரிந்து அழிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விஸ்வமடு பகுதியில் பெண் தொழில் முயற்சியாளர் ஒருவரின் தும்பு தொழிற்சாலையில் தீப்பற்றியதில் பத்து லட்சத்திற்கும் அதிகமாக நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட விஸ்வமடு வள்ளூர்புரம் பகுதியிலுள்ள பெண் தொழில் முயற்சியாளர் ஒருவரின் தும்பு தொழிற்சாலையில் இன்று மதியம் தீ பரவியதைத் தொடர்ந்து கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் தீயணைப்பு வாகனம் வரவழைக்கப்பட்டு தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தின் போது பத்து லட்சத்திற்கும் அதிகமாக நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக குறித்த தும்பு தொழிற்சாலையின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார்.
என் பேர் நிர்மலகுமார் சரோஜினி. இது வள்ளுவர்புரம் விசுவமடு. நான் இப்போ எட்டு வருஷமாக இந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு வறுமைப்பட்ட ஒரு கிராமம், பின்தங்கிய ஒரு கிராமம் உண்டு. அப்போ இங்கே ஒரு எந்த ஒரு வாழ்வாதாரத்தை முன்னிட்டு வ கஷ்டப்பட்ட சனங்களுக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்து நான் இந்த தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறேன், சுய தொழில் நடத்தி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஒரு சிறு ஒரு மீட்டிங் என்று சொல்லி எங்களோட புதுக்குடி பிரதேச மீட்டிங் நான் போயிட்டேன். போயிட்டு வந்து பிள்ளைகளை சொல்லி கொண்டிருந்தோம், இன்றைக்கு இந்த வேலையை தொடங்குவோம், இருக்கிற அந்த தும்பாவில் இந்த கட்டை வலிக்கிடுவோம், இதை கட்டி அவசரமாக நாங்கள் லோட்டு அனுப்பணும்னு சொல்லி கழிச்சு கொண்டிருக்க தான் திடீரென்று ஒரு பிள்ளை சொன்னதா, அக்கா அங்கே பாருங்க பின்னால் புகை கிளம்புற மாதிரி டக்குண்டு வந்து குளம் புகையை பார்த்தா நெருப்பு எரிய வலிக்கிட்டு அப்போ டக்குண்டு நெருப்பு என்னென்னு வச்சதுன்னு பார்க்குறதுக்கெல்லாம் முழு தும்பும் பற்றிட்டது. பன்னெண்டு லட்சம் தும்பு என்னட்ட. அப்போ பன்னெண்டு லட்சத்துக்கிட்ட முடிஞ்சு இந்த தும்பு அனுப்பினா எனக்கு வேறு. அப்போ இவ்வளோ நெருப்பு பற்றிட்டது, அதை அணைக்க முடியாமல் அவ்வளோ வீணாக போயிட்டது. இந்த என்ன பேருந்து நான் தான் அறிவித்தேன்.
ஃபயர் சர்வீஸ் என்னென்று வந்ததா நீங்கள் போன?
நான் இப்போ இந்த ஏஜிஎஸ்க்கு எங்களோட லோஜி அக்கான்னு சொல்லி அந்த மிஸ்ஸுக்கு அறிவித்து அவ மூலமாக தீயணைப்பு படையாக்களை கூப்பிட்டு அதுக்குள்ளெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சுது. அவங்க வாரத்துக்குள்ளெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சுது. இப்போ வந்து அவங்க மெனக்கட்டுட்டு போயிடலாம்.
மட்டக்களப்பில் இளைஞர் ஒருவரும் சிறுமி ஒருவரும் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளனர்.
மட்டக்களப்பில் இளைஞர் ஒருவரும் சிறுமி ஒருவரும் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் இன்றைய நாள் திக்கோடை தும்பாலை நான்காம் வட்டார பகுதியில் நடைபெற்றுள்ளது. உயிரிழந்தவர்கள் இருபத்தொரு அகவையுடைய கங்காதரன் ரதன் மற்றும் பதினாறு அகவையுடைய புண்ணியமூர்த்தி பேஜினி ஆகியோர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த இருவரும் காதல் விவகாரம் காரணமாக தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்திருக்கலாம் எனவும் இது தொடர்பிலான விசாரணைகளை வெல்லாவெளி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையில் நீர் நிரம்பிய குழியில் விழுந்து குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளது.
தென்னிலங்கையில் நீர் நிரப்பிய குழியொன்றில் வீழ்ந்து ஒரு வயது குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் மகியங்கனை கழுகஹ ஹந்துர வெவதென்ன பகுதியில் நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தின் போது குழந்தையின் தாய் குழந்தையை வீட்டிலிருந்த சிறுவனிடம் ஒப்படைத்துவிட்டு வேலைக்கு சென்றுள்ளார். இதன்போது குழந்தை வீட்டிற்கு அருகிலுள்ள நீர் நிரம்பிய குழியொன்றில் வீழ்ந்துள்ள நிலையில் வீட்டிற்கு அருகில் உள்ளவர்களால் குழந்தை மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்த நிலையில் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் குழந்தையின் மரணம் சந்தேகத்திற்குரியதாக இருப்பதால் பிரேத பரிசோதனைக்காக பதுளை பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் தோன்றியுள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா இல்லையா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் தோன்றியுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அவரை சுற்றியுள்ள நபர்களின் செயற்பாடே இந்த சந்தேகம் எழுவதற்கு காரணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி பதவிக்காலம் தொடர்பாக உயர் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும் என்ற விவாதம் நடந்தபோது இந்த மனு நீடிப்பதாக நீதிமன்றத்திற்கு வந்தது. இதுதான் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம். ஆனால் இந்த மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து அரசியலமைப்பு சட்டத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வாக்களிக்க வேண்டாம் என்று மக்களை நம்ப வைக்கும் ஒரு பெரிய நடவடிக்கை நடக்கிறது. மேலும் பிரச்சினை எந்த பக்கம் வந்தாலும் வாக்களிக்க வேண்டாம் என்று மக்களை கோரும் ஒரு பெரிய நடவடிக்கையும் நடக்கிறது. மேலும் பிரச்சினை எந்த பக்கம் வந்தாலும் அதை சமாளிக்க ஜனாதிபதி முயற்சிக்கிறார் என முஜிபுர் ரஹ்மான் குற்றம் சுமத்தியுள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதாக மொட்டு கட்சிக்கு அறிவிக்கவில்லை என்று சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக மொட்டு கட்சிக்கு எந்த வகையிலும் அறிவிக்கவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவே வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவதற்கு தகுதியானவர் என மொட்டில் உள்ள சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் தெரிவித்த போதிலும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக தமது கட்சிக்கு ஜனாதிபதி அறிவிக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மொட்டு கட்சியில் இடம்பெற்று வரும் கலந்துரையாடலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பெயர் தொடர்பில் கலந்துரையாடப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கையானது சந்தையின் தேவைக்கேற்ப கையாளக்கூடிய பொருளாதாரம் எனவும் அந்த பொருளாதார கொள்கையின்படி நாட்டை பற்றி அவருக்கு அக்கறையில்லை எனவும் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் அவருடன் அரசியல் பயணத்தை மேற்கொள்வதற்கு மொட்டு கட்சி சற்றும் சம்மதிக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசம் மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
இந்தோனேஷியாவில் தங்கச் சுரங்கம் ஒன்றில் ஏற்பட்ட விபத்தில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர்.
இந்தோனேசியாவில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த தங்கச் சுரங்கம் ஒன்றில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறித்த சம்பவமானது நேற்று முன்நாள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவின் கலவேசி தீவின் கோரோண்டாலோ பகுதியில் உள்ள போன் பொலாங்கோ என்ற இடத்தில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த தங்கச் சுரங்கத்தில் உள்ள குறுகிய குழியில் உள்ளூர் கிராமவாசிகள் முப்பத்து மூன்று பேர் தங்கத்தை தோண்டி எடுக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திடீரென மேரோ பகுதியில் இருந்த மண் சரிந்து குழிக்குள் இருந்தவர்கள் மீது வீழ்ந்ததில் பன்னிரண்டு பேர் மண்ணில் புதைந்து உயிரிழந்துள்ளனர். இதன்போது சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்பு படையினர் பன்னிரண்டு பேரின் உடல்களை மண்ணுக்குள் இருந்து மீட்டுள்ளனர். மேலும் விபத்தில் சிக்கிய பதினெட்டு பேர் மாயமான நிலையில் அவர்களை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் குடியிருப்பு பகுதியொன்றின் மீது மர்ம நபர்களால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதில் இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
அமெரிக்காவில் குடியிருப்பு பகுதியொன்றின் மீது மர்ம நபர்கள் கண்மூடித்தனமாக துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவமானது மிச்சிகனின் டெட்ராய்ட் பகுதியில் உள்ள குடியிருப்பில் நேற்று முன்நாள் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பத்தொன்பது பேர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து காவல்துறையினர் வெளியிட்ட அறிக்கையில், இந்த நேரத்தில் புலனாய்வாளர்கள் மற்றும் தடயவியல் பணியாளர்கள் கிடைக்கக்கூடிய அனைத்து ஆதாரங்களையும் பகுப்பாய்வு செய்து வருகின்றனர். மேலும் வார இறுதி வரை தங்கள் வேலையை தொடருவார்கள் எனவும் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் சமீப காலமாக துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.